சித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பச்சியனும் முக்ரதுர கமுனீப பக்குவ மலர் தொடையும் மக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கமது திக்க வரும் குக்குடமும் செய்தரும் சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன என கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன்னை எள் பொறியவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயர் அப்ப வகை பச்சரிசி பிட்டு வேளரி பழம் இடி பல்வகை தனி மூலம் மிக்க அடி சிற்கடலை பச்சனமென கேளோரு விக்கின சமர்த்தனெனும் அருளாளி வெற்பகுடி லச்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே.